ஒரு மோசமான 4 ஆவிகள் ஒரு ஊர்ல இருக்கிறாங்க. அவங்களை எப்படி 4 கடவுள்கள் அழிச்சாங்க, அந்த கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது மதனபுரின்னு ஒரு அழகான ஊரு. ஊரே ரொம்ப செழிப்பா இருக்கும். அந்த ஊர்ல 4 சகோதரிகள் இருந்தாங்க. அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த 4 சகோதரிகள் தங்களுக்காக ஒரு சின்ன வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. வீட்டை சுத்தி பெரிய தோட்டம். ஒரு பகுதியில வாழையை நட்டு வச்சாங்க, இன்னொரு பகுதியில நிறைய காய்கறிகள் வச்சாங்க, ஒரு பகுதியில ஆடுகளா வளர்த்தாங்க, இன்னொரு பகுதியில மாடுகளா வளர்த்தாங்க. அதனால சைட்ல பால் வியாபாரமும் பண்ணாங்க. அந்த ஊருக்கு புதுசா ஒரு அரசியல்வாதி வந்தான். அவன் அந்த ஊருக்கு என்ன பிளானோட வந்தானா, ஒரு பெரிய தீம் பார்க் கட்டணும்னு பிளான் பண்றான். அந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த இடம் போதல அவனுக்கு. அதனால பக்கத்துல இருந்த பிளாட்டை பாக்குறான். இந்த 4 சகோதரிகளும் இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சி 4 பேரும் பிஸ்னஸ் பண்றதை பார்த்து அவன் ஆச்சரியப்படுறான். ஆனா அவனுக்கு அவனோட நிலம் தேவை. அதனால ஊர் தலைவரை வச்சு 4 அக்கா தங்கச்சிக்கிட்டையும் பேச சொல்றான்.
ஏம்மா, உன்னோட நிலத்தை பக்கத்து ஊர்க்காரரு கேட்குறாரு. ஏதோ தீம் பார்க் கட்ட போகிறாங்களாம், அதான் உன் இடத்த சேர்த்து கேட்குறாங்க.
எங்கள் நிலத்தை நாங்கள் யாருக்கும் தர முடியாது. இது எங்கள் அப்பா அம்மா சொத்து. நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
அந்த பொண்ணு அந்த இடத்த தர முடியாதுன்னு சொல்லிட்டா.
இப்போ அந்த அரசியல்வாதிக்கு ரொம்ப கோவம் வருது. ராத்திரியோட ராத்திரியா அந்த 4 பேரோட நிலத்துக்கு தீ வைக்கிறான். அரசியல்வாதியை கொல்ல வர்றப்போ இதுக்கெல்லாம் முன்னேற்பாட அரசியல்வாதி அவங்க எல்லாத்தையும் மந்திரவாதி வச்சு கட்டுப்படுத்தி 4 அக்கா தங்கச்சி ஆவிகளையும் அந்த மந்திரவாதியும் ஆணி அடிச்சிட்டாரு. இந்த 4 பேராலையும் இப்போ வெளியிலேயே வர முடியல. இப்படியே 1000 வருஷங்கள் ஓடிடுது. இந்த மதனபுரியை இப்போ 4 ஊரா பிரிச்சாங்க. சிவனூர், காட்டூர், அழகனூர், கிருஷ்ணபுரின்னு 4 ஊரா பிரிஞ்சது. ஊருக்கு ஒரு ஃபேக்டரி வேணும்னு நிறைய மரங்களை வெட்ட ஆரம்பிச்சாங்க.
வெட்டுன வெட்டுல இந்த 4 ஆவிகளும் வெளியில வந்தாங்க. காட்டேரி, மோகினி, பிசாசு, ராட்சசி, இந்த 4 பேரு இப்போ வெளியில கிளம்புனாங்க.
நம்மளை அநியாயமா கொன்னுட்டு நம்ம நிலத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. நமக்கு யாரும் நீதி சொல்லலை. அதனால இந்த ஊர் மக்களை பழி வாங்கணும்.
இந்த ஊரை நாளா பிரிச்சுட்டாங்க. அதனால ஆளுக்கு ஒரு திசையில போவோம்.
சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஒவ்வொரு பேய் போனாங்க. இப்போ சிவனூருக்குள்ள அக்கா பேய் ஒண்ணு போச்சு. ஊரை சுத்தி பாக்குது. மக்களோட வீடுகளை அடிச்சு நொறுக்கி வெளியில வந்துச்சு. இப்போ ஸ்கூல் பக்கம் பறந்து போச்சு. பசி எடுத்ததுனால ஸ்கூல் பசங்க எல்லாத்தையும் முழுங்குச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் போகுது. ஆடு மாடுகள்லாம் இருந்துச்சு, அதுலயும் முழுங்குச்சு. ரொம்ப சாப்பிட்டு தண்ணி தாகம் எடுத்தது. இந்த ஊர் ஆத்து பக்கம் போய் அவ்வளோ தண்ணியையும் காலி பண்ணுச்சு. ஆறே வத்தி போச்சு. இப்போ இன்னொரு பிசாசு காட்டூருக்குள்ள போச்சு. அங்க இருக்கிற நடுகளுக்குள்ள இந்த பிசாசு போய் ஒளிஞ்சுக்குது. இப்போ ஊர்ல ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஆனா ஒருத்தனுக்கு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. ஒருத்தருக்கு அழகான புல்லாங்குழல் இசை கேக்குது. ஒருத்தருக்கு யாரோ அழுகிற சத்தம் கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் சத்தம் வர பாதையில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நேரா போய் நிக்கிறது அந்த பிசாசு இருக்கிற நடுகளுக்கு எல்லாரும் போய் நிக்கிறாங்க. ஆனா அந்த நடுகள் கிட்ட நிறைய ரத்தமா இருந்தது. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் இந்த நடுகளுக்குள்ள பிசாசு பிடிச்சி அவங்கள ரத்த காவு வாங்கினா. இந்த அழகனூருக்குள்ள ஒரு காட்டேரி உள்ள நுழைஞ்சா ஒரு பையன் நடந்து போய்கிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு ஆள் வந்து அவன்கிட்ட சாக்லேட் கொடுக்கறாரு. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். வா, உனக்கு இன்னும் சாக்லேட் தரேன்னு கூட்டிட்டு போறாரு. அவர் ஒரு குகைக்குள்ள கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு வந்த ஆளையும் காணும்.
எதிர்த்து பார்த்தா காட்டேரி நிக்கிறா. அந்த பையன் பயந்து போனான். இன்னொரு பொண்ணு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறா. அவளுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறா ஒரு பொண்ணு. அத வாங்குறா அந்த குட்டி பொண்ணு. சாப்பிட்றா. சாப்பிட்டதும் அவளுக்கு மயக்கம் வருது. முன்னாடி இருந்த சாதாரண பொண்ணு இப்ப காட்டேரியா மாறினா. இதே மாதிரி வேஷம் போட்டு கேக் கொடுத்து ஏமாத்தி காட்டேரி 3 குழந்தைகளையும் அடைச்சு வச்சிடுறா. இப்படி அந்த ஊர் குழந்தைகளை தண்டிக்க போனா அந்த காட்டேரி. இன்னொரு பிசாசு கிருஷ்ணகிரி ஊருக்குள்ள போனா. அந்த ஊர்ல ஒரு பால் விக்கிறவ இருந்தா. அவன் விக்கிற பால்ல இந்த பிசாசு போய் ஒளிஞ்சுக்கிட்டா. அந்த பால் விக்கிறவன் ஒரு குழந்தைகிட்ட வித்துருவான். குழந்தைகளும் அந்த பாலை வச்சு விளையாடுவாங்க. நைட் ஆனதும் அந்த பிசாசு பால்குள்ள இருந்து வெளியில வருவா. அந்த குழந்தைகளையே முழுங்கிருவா. இப்படி ஒரு நாள் இல்ல, தினம் தினம் பால்குள்ள இருந்து அந்த பேய் வந்து குழந்தைகளை முழுங்கிட்டு இருந்தா. இப்ப சிவனூர்ல டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பேய அழிக்கிறதுக்காக மக்கள் சிவனை கும்பிடுறாங்க. கோபமான பேய் முன்னாடி வந்து நிக்குது. சிவலிங்கத்தை எடுக்க போச்சு. அப்ப கோபமான சிவன் வெளியில வந்தாரு. சிவனுக்கும் இந்த பேய்க்கும் சண்டை நடக்குது.
கடைசியா சிவன் இந்த பேய அமைதியாக்குனாரு. கடைசியா அந்த ஊர் அம்மனுக்கு பூஜை பண்றாங்க. அம்மனோட சக்தி ஊர் முழுக்க பரவுச்சு. பிசாசால எதுவுமே பண்ண முடியல. கோபமான பிசாசு இப்ப ஊருக்குள்ள வர்றா. இது தெரிஞ்ச அம்மன் கோவிலுக்குள்ள இருந்து வெளியில வந்தாங்க. அம்மனுக்கும் பிசாசுக்கும் சண்டை நடக்குது. கடைசி அம்மன் அந்த பிசாச சாந்தமாக்குனாங்க. மாட்டிக்கிட்டு இருக்கிற குழந்தையில ஒரு குழந்தை, ஐயனாரப்பா காப்பாத்துங்க இப்படி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தாரு ஐயனாரு. ஐயனாரப்பா முத குழந்தைகளை காப்பாத்துறாரு. அதுக்கப்புறமா ஓடி வந்த காட்டேரிய அட்டிக்கிறாரு. குழந்தைகள்லாம் காணாம போனதை பார்த்து மக்கள் எல்லாரும் அந்த ஊரோட காவல் தெய்வமான காளியம்மனை கும்பிட போனாங்க. இன்னொரு நாள் அந்த பிசாசு ஒரு குழந்தையோட ரூம்ல இருந்தா. அந்த பையன் தூங்குனதும் பால்குள்ள இருந்து வெளியில வந்து அவனை முழுங்க போனா. முழுங்கிறதுக்காக அவ வாய திறந்தா. ஆனா எதுக்கு காத்துட்டு இருந்த அதிர்ச்சி என்னன்னா, எதுக்கு நின்னது காளியம்மன். இப்போ காளியம்மன் அவ கழுத்தை நெரிக்க வர அவ பயந்து ஓடி போனா. ஓடி போன அம்மனை காளியம்மன், ஓடி போன பிசாச காளியம்மன் தாக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது.
இப்படி 4 பேய்களையும் 4 கடவுள்களும் அடக்குன பிறகு ayyanaar எல்லார்கிட்டையும் என்ன சொல்றாருன்னா,
நீங்க இப்படி பண்றது தப்பு. இனிமே நீங்க 4 பேரும் சாமியா இருந்து இந்த ஊரை காப்பாத்துங்க.
எல்லா பேயும் அதுக்கு ஒத்துக்கிட்டு நாங்க இனிமேல் ஊரை காப்பாத்துவோம்னு சொல்றாங்க. அன்னிலிருந்து இந்த பேய்கள் எல்லாம் ஊருக்கு கடவுளானாங்க.